இந்திய குடியரசை தந்த அனைவருக்கும் சொல்லுகிறோம் எங்கள் முதல் வணக்கம். இந்திய குடியரசை தந்த அனைவருக்கும் சொல்லுகிறோம் எங்கள் முதல் வணக்கம். குடியரசு தினம், குடியரசு தினம் இந்திய நாட்டிலே குடியரசை போற்றி காப்போம் என்றும் வாழ்விலே. குடியரசு தினம், குடியரசு தினம் இந்திய நாட்டிலே குடியரசை போற்றி காப்போம் என்றும் வாழ்விலே. அண்ணல் அம்பேத்கர் அளித்த அரசியல் அமைப்பினையே நினைத்து போற்றும் சிறந்த நாள் இதுவே. வாக்குரிமை கொண்டு மக்கள் அமைக்கும் ஆட்சியை நினைத்து போற்றும் சிறந்த நாள் இதுவே. இந்திய தேசத்தின் ஒப்பில்லா பன்முக தன்மையினை நினைத்து போற்றும் சிறந்த நாள் இதுவே. இந்திய மண்ணுக்காய் இன்னுயிர் அளித்த தலைவர்கட்கு வீர வணக்கம் சொல்லும் நாள் இதுவே. இந்திய தேசத்தை என்றும் காக்கின்ற இராணுவத்தை பெருமை பொங்க நினைக்கும் நாள் இதுவே. இந்நாட்டின் சீரப்பாம் வேற்றுமையில் ஒற்றுமையை உலகிற்கு சொல்லும் உன்னத நாள் இதுவே. குடியரசு தினம், குடியரசு தினம் இந்திய நாட்டிலே குடியரசை போற்றி காப்போம் என்றும் வாழ்விலே. குடியரசு தினம், குடியரசு தினம் இந்திய நாட்டிலே குடியரசை போற்றி காப்போம் என்றும் வாழ்விலே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.